உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒரு கூடாரம் விழுந்து போவது, ஒரு ஆவிக்குரிய சூழ்நிலை விழுந்து போகுது, ஒரு மனிதன் உற்சாகமாய் இருந்த மனிதன் திடீர்னு பேக் அடிக்கிறதுக்கு முதலாவது ஒரு காரியம் என்ன தெரியுமா? ரட்சிப்பின் சந்தோஷம் அவனுக்குள் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்க வாழ்க்கையில எனக்கு ஒரு நல்ல வீடு இல்ல பாஸ்டர், எனக்கு எனக்கு நல்ல ஒரு வேலை இல்ல, நல்ல ஒரு அதிகாரம் இல்ல அப்படின்னு சொல்றவங்களா இருப்பீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். உங்களுக்குள்ள எல்லாவற்றை காட்டிலும் பெரிய ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். புரிஞ்சவங்க கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, தாவீது இப்படி சொல்லுகிறார். பாவத்துல விழுந்த உடனே அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு கொடுங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, எந்த ஒரு மனுஷனுக்குள்ள ரட்சிக்கப்பட்டதை குறித்த சந்தோஷம் இருக்குமானால், இப்ப நீங்க வேற்று மதத்திலிருந்து இப்ப நீங்க உள்ள வந்திருப்பீங்க, இயேசுவை தேடி வந்திருப்பீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கணும். என்ன சந்தோஷம் தெரியுமா? இப்ப என் வாழ்க்கையில ஒண்ணு சம்பவிச்சாலும் நான் பரலோகத்துக்கு நேரா போயிடுவேன்ற சந்தோஷம். புரிஞ்சவங்க கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளயும் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கணும் பிரதர். இந்த சந்தோஷம் இருந்ததுன்னா நான் இன்னைக்கு இந்த பலிபீடத்துல இருந்து சொல்லுவேன், நீ ஒரு நாளும் விழுந்து போக மாட்ட. ரட்சிப்பின் சந்தோஷம்னா என்ன தெரியுமா? எல்லாம் இருக்கும் போது சொல்லுவதல்ல, எதுவுமே இல்லாத சூழ்நிலையிலும் இயேசுவை குறித்து பேசுவதுதாங்க ரட்சிப்பின் சந்தோஷம். நீங்க என்ன தெரியுமா நினைக்கும்? சேற்றில் இருந்து என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றம் எல்லாவற்றையும் ஜீவ ரத்தத்தை கொண்டு மாத்தினார். இல்ல, இதை விட பெரிய சந்தோஷம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை.